Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு செவ்வாய்க்கிழமை காலையிலேருந்து இரவு வரைக்கும் செய்த வேலைகள், அன்னைக்கு நாம் வந்து வெற்றியடைந்த நாளும் கூட, அதெல்லாமே வந்து இந்த vlogல நாம் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். அதே போல் நிறைய சகோதரிகள் கேட்ட கேள்விகளுக்கும் எனக்கு தெரிஞ்ச பதில்களை நான் வந்து சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு எப்போதுமே தேவை. கண்டிப்பாக இந்த vlog பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணி விடுங்க. அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகருக்கு வந்து வெற்றி கனியான நம்ம வீட்டிலையே வந்து காய்ச்சிருக்கக்கூடிய அந்த நெல்லிக்காய் இருக்குது இல்லையா, அதை பறித்து நான் வந்து முருகருக்கு அன்றைக்கி காலையில் வச்சேன். அதோட அதிசயத்தை நம்ம அப்படியே பார்க்கலாம் வாங்க. எப்போதும் போலே செவ்வாய்க்கிழமை காலையில் அதிகாலையில் நாலு முப்பத்தஞ்சுங்கிறப்ப எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டேன். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சுவாமி பாட்டெல்லாம் டிவியில் ஓட விட்டுட்டு அப்படியே போய் குளிச்சுட்டு வந்தேன். வரும்போதே பார்த்தீங்கன்னா குளிக்க போகையிலே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அந்த நாய் வந்து கத்திகிட்டே இருந்தது, நாய்க்குட்டி. சரி என்னம்மா ஒரே சவுண்டாக இருக்குது, என்னன்னு தெரியல பாரு அப்படின்னாரு. நான் கூட சரி இந்த குளிருக்கு நாய்கள் வந்து சண்டை போட்டுட்ருக்கோம் வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு நானும் குளிச்செல்லாம் முடிச்சுட்டு எப்போதும் போல் அப்படியே மெதுவாக போயிட்டு கதவை திறந்துட்டு வாசல் கூட்ட ஆரம்பித்தேன். சவுண்டு வந்து நம்மளுடைய கார்டனுக்குள்ளே கேட்டது மாதிரியே இருந்தது. நான் சரி அந்த கம்பி வேலிக்குள்ளே உள்ளே போயிட்டு வெளியில் வர முடியாமல் எது கத்திகிட்டு இருக்குதோ அப்படின்னு நினச்சிட்டு அங்கே போய் பார்த்தேன், அங்கேயும் இல்லை. அப்புறம் சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது. என்னென்னு ப பார்த்தா அந்த நம்ம வீட்டு ஓரத்தில் இருக்கக்கூடிய டிச்சு குழிக்குள்ள ரெண்டு அந்த குட்டி நாய்க்கு வரும்ல நம்ம வீட்டுக்கு, அது ரெண்டும் பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கிருச்சு. உள்ளே இறங்கிச்சா இல்லை விழுந்துருச்சா என்னங்கிறது தெரியல. ஹைட் அதிகமாக இருந்தோன்னா அதனால வர முடியல. சவுண்டு கேட்டவோட எனக்கு வீ அதாவது வாசலே கூட்ட முடியல. எங்கேருந்து அந்த சவுண்டு வருதுன்ட்டு பார்த்துட்டே இருக்கிறேன் நான். அப்புறம் போயிட்டு சரி அடியில் இது இதுக்குள்ளே தான் வருதான்னு போய் பார்த்தா இருட்டும் வேறு, நல்லா இருட்டு, நாலே முக்காலுங்கிறப்போ நல்லா இருட்டாக தானே இருக்கும். அப்புறம் போய் பார்க்குறேன் ரெண்டு நாய்க்குட்டி உள்ளே இருக்குது.
என்னாச்சு?
நல்ல ஹைட்னால அதனால் மேலே வர முடியல, என்ன பண்ணுறதுனே தெரியல.
எப்படி உள்ளே போய் விழுந்தீங்க ரெண்டு பேரும்? அடடா, இதுதான் நீ கத்திக்கிட்டே இருக்கியா?
அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்டூல் இருந்தது, அதை கொண்டாந்து சரி இரு கொண்டாந்து வைக்கிறேன் அப்படின்னு அதுலையாவது ஏறி வந்துருன்ட்டு அதுக்குள்ளே வச்சேன்னா வச்ச உடனே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற தெரியல.
பாவமே, ஏற முடியலையா? இரு வர்றேன்.
ரெண்டு குட்டி நாய் பாவமாக இருந்தது, கத்திக்கிட்டே இருக்குது. தாய் நாய்க்குட்டி அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே இருக்குது.
எப்படி
என்னை பார்த்தோன்னே என் பக்கத்துலேயே வந்து நிற்கிது. ஏன்னா நான் அதை குட்டியை நான் காப்பாற்றி விடுவேன் அப்படின்னு அது நினைக்கிது.
ஏறி வா,
எனக்கு கஷ்டமாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நானும் போராடுறேன், அதை என்னால் வெளியவே எடுக்கவே முடியல.
ஏறி வா.
அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா என் பையன் எந்திரிச்சு வந்துட்டான். அப்புறம் அவனை வந்து தம்பி இதை எப்படியாவது எடுத்து, ஒரு நாய்க்குட்டியை நான் எடுத்து விட்டுட்டேன். ஒன்று வந்து பயம் இல்லாமல் வந்துருச்சு. இப்படி பக்கத்தில் போனோம் அப்படின்னா ஒரு நாய்க்குட்டி ரொம்ப பயந்துக்குது. சரி பயந்துக்குது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இந்த சைடு வந்தோம்னா நம்மளை பார்த்து கத்திக்கிட்டே இருக்குது, தூக்கி விடுங்கன்னு சொல்லுது. ஆனால் நமக்கு பக்கத்தில் போனால் அது பயந்துக்குது. எனக்கும் வந்து பிடிச்சி தூக்குறதுக்கும் பயமாக இருக்குது.
ஏதாவது வந்து பயத்தில் கையை கையை கடிச்சு வச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு வேற பயமாக இருக்குது. அப்புறம் மறுபடியும் அந்த தோட்டத்துக்கு போகக்கூடிய வழியில் பலகை போட்டு வச்சுருப்போம்.
வா
அந்த பலகையை எடுத்து போட்டேன். சரி இதுலையாவது ஏறி வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அது பார்த்தா அதுலேயே ஏறி வர தெரியல.
வா
அப்புறம் ஒரு நாயை தூக்கி விட்டுட்டு அப்புறம் என்னோடய பையன் வந்து எப்போதுமே காலையில் வந்து பேட்மிண்ட் போவான். காலேஜு முடிச்சுட்டு லீவுக்கு வந்திருக்கிற அப்படி, இப்போது இந்த செமஸ்டர் லீவுக்கு வந்திருக்கிற அப்படி. சரி அப்புறம் அவனையும் கூப்பிட்டு தம்பி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவன் உள்ளே இறங்கி மறுபடியும் அந்த நாய்க்குட்டியை தூக்கி விட்டாப்படி.
வா வா வா.
கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நான் மட்டுமே அந்த நாய்க்குட்டிக்கிட்ட போராடிட்டு இருந்தேன் காலையில். அதனாலே வந்து கோலமெல்லாம் போட லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏதோ ரெண்டு உயிர்களை நம்ம வந்து அதுக்கு ஒரு நல்லது செஞ்சுருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே என்னோடய வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். இந்த பெரிய நாய்க்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. அது வந்து அப்படியே பக்கத்துலேயே நிற்கிது, மறுபடியும் ஓடுது, மறுபடியும் ஓடி வருது. அது நான் எங்கெல்லாம் போகிறேனோ எனக்கு பின்னாடியே தெரியுது. பாவமாக இருந்தது பார்க்குறதுக்கு. நம்மளை மாதிரி தானே இப்போ நம்மளுடைய குழந்தை எங்கேயாவது விழுந்துருச்சு அப்படின்னா நாம் தூக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தோம்னா எப்படி தவிப்போம். அப்படி தான் பார்த்தீங்கன்னா அந்த நாய் வந்து அவ்வளோ தவிப்பாக இருந்தது காலையில். சரின்னு சொல்லிவிட்டு அப்புறம் அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு எடுத்து விட்டோடனே ஓடிடுச்சுங்க எல்லாம். அப்புறம் அதுக்கப்புறம் அப்படியே வாசல்லாம் கூட்டி அப்புறம் எப்போதும் போல் கோலம் போட ஆரம்பித்தேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க, என்ன அப்படின்னா, அக்கா என்னோடய சேனலை வந்து நீங்கள் சொல்லுங்கள், ப்ரமோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருக்கீங்க. நான் வந்து ப்ரமோட் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் அந்த யாரையுமே நினைக்கவே மாட்டேப்பா, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு சேனலை சொல்ல ஆரம்பித்தோம் அப்படின்னா எல்லாருமே அப்புறம் வந்து நம்ம சேனலுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருவாங்க. என் சேனலை சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கண்டென்ட்டே மாறி போயிடும். நம்மளுடைய சேனல் நான் எதுக்காக வந்து வீடியோஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிறதே வந்து மாறி அது வேறு மாதிரி போயிடும். அதனால வந்து நான் யார் சேனலையும் சொல்ல மாட்டேன். இன்னொன்று இதுக்கெல்லாம் ரூல்ஸ் இருக்குது. ப்ரொமோட் வந்து எல்லா சேனலையும் அப்படி பண்ணக்கூடாது, அதுக்கெல்லாம் ரூல்ஸும் இருக்குது யூடியூப்பில். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ரூல்ஸை நம்ம மீறணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு அவங்க ஏதாவது மெயில் போட்டு நம்மளை வந்து வார்ன் பண்ணுவாங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னா அப்படி சொல்லக்கூடாது. அப்படியே ஒன்று ரெண்டு சேனல் நம்ம சொல்ல ஆரம்பித்தாலுமே பார்த்தீங்கன்னா நிறைய சேனல் அப்புறம் உள்ளே வர ஆரம்பிக்கும். என் சேனலை சொல்லுங்கள், என் சேனலை சொல்லுங்கள் அப்படின்ட்டு. நானுமே உங்களை மாதிரி இருந்து வந்ததா எந்த ஒரு சேனல்லுமே போய் எங்களுடைய நேமை சொல்லுங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் ஒவ்வொரு சேனல்லையும் போய் பார்த்தீங்க அப்படின்னா அப்போது நான் யூடியூப் ஆரம்பித்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விலாக்லேயும் சரி, ஒ யாராவது நல்ல பெரிய யூடியூபராக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய சேனலில் போய் நான் அவங்க வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா அவங்க இருக்கக்கூடிய கமெண்டர்ஸ் நம்மளுடைய கமெண்ட்ஸை படிக்கும்போது அவங்க நம்மளுடைய சேனலுக்கு அவங்க வந்து வர ஆரம்பிப்பாங்க. அப்படி தான் நம்ம வந்து மக்களை வந்து வரவேற்கணுமே தவிர ஒவ்வொரு சேனலுக்குள்ளேயும் போய் நம்ம வந்து சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது. நான் அப்படி தான் வந்தேன், அதனால் என்னோடய அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். யாருமே அப்படி வந்து ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க, எந்த சேனலையுமே பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து யூடியூப்புடைய ரூல்ஸ். அது வந்து நீங்கள் யூடியூப் தானே நம்ம வீடியோ எடுக்கிறோம் போடுறோம் அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. இதில் ஏகப்பட்ட ரூல்ஸ் இருக்குது. அவங்களுடைய ரூல்ஸ்க்கெல்லாம் கட்டுப்பட்டு தான் நம்ம வந்து சேனல் நடத்தணும். இல்லை அப்படின்னா அவங்க நம்மளுடைய சேனலையே வந்து தூக்குற நிலைமைக்கெல்லாம் கொண்டு வந்துடுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ரூல்ஸுக்கு தகுந்த மாதிரி தான் நான் போயிட்டுருக்கிறேன். அதனால சேனலை வந்து சொல்லலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. இன்றைக்கி கூட நீங்கள் காலையில் நான் கொடுத்த ஷார்ட்ஸுக்கு நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க, அக்கா நான் சொல்லிகிட்டே இருக்கேன் நீங்கள் வந்து சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்ட மாதிரி கமெண்ட் போட்டிருந்தீங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சத்தியமாக சொல்கிறேன், உங்களை வந்து என்னடா யூடியூப்பில் நல்லா பேசுகிறாங்க, ஆனால் ஒரு நம்மளுடைய வளர்ச்சிக்கு ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. நான் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பொருள் வந்து விற்கிறவங்களும் சொல்லுவாங்க, அக்கா எங்களுடைய பொருள் நல்லா இருக்கும், நீங்கள் வந்து ஒரு டைம் வந்து சொல்லுங்கள், நீங்கள் ஒரு டைம் வாங்குங்க, அதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நான் அதெல்லாம் வந்து நம்மளுடைய சேனலுக்குள்ளே நான் கொண்டு வரமாட்டேன். அதுக்குன்னு சில சேனல்கள் வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. நம்ம சேனல் வந்து அதுக்கான சேனல் கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பணம் கொடுத்து எங்களுடைய அதாவது அவங்க வச்சு நடத்தக்கூடிய தொழில் எல்லாமே வந்து சொல்ல சொன்னாங்க. அதாவது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி தான், பணம் கொடுத்துட்றோம், மெயில் கொடுங்க, மெயிலோட ஐடி கொடுங்க அப்படின்னாங்க, ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படின்னாங்க. நான் எதையுமே வேண்டான்ட்டேன். எனக்கு வந்து என்னோடய சேனல் எப்படி போகணும்னு நினைக்கிறேனோ அது மட்டும்தான் எனக்கு முக்கியம். எனக்கு வந்து பணம் வந்து வெளியிலேருந்து வருது, நான் வந்து என்ன பணத்துக்கு நான் ஆசைப்பட்டுட்டு அதை செஞ்சேன் அப்படின்னா என் நான் என்ன நினச்சி இந்த சேனல் ஆரம்பித்தேனோ அது வந்து மாறி போயிடும், அதோட ஐடியே மாறி போயிடும். அதனால பார்த்தீங்க அப்படின்னா நான் பணத்துக்காக எதையுமே செய்ய மாட்டேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சேனலையுமே ப்ரொமோஷனும் செய்யவே மாட்டேன். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, அப்படி ஒரு ரூல்ஸ் இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். ப்ளீஸ் தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நாகராஜ் பவித்ரன் அப்படிங்கிற ஐடியிலிருந்து, அக்கா பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணி இருக்காங்க, உங்களுடைய ப்ளஸ்ஸிங் பாப்பாவுக்கு கண்டிப்பாக தேவை, பாப்பாவை ப்ளஸ் பண்ணுங்க அக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. கங்க்ராஸ் சிஸ்டர், உங்களுக்கு தான் நான் வந்து சொல்கிறேன், வாழ்த்துக்கள். பரவாயில்ல, நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாப்பா எப்போதும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், மன மகிழ்வோடு அவங்க நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்து வெற்றிகரமாக அமையணும், தீர்க்க ஆயுசாக இருக்கணும், அவ்வளோதான். நல்லா இருக்கணும். பாப்பா வந்து நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா இப்போ ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கையில நிறைய இந்த உளுந்தில் செஞ்ச பொருட்கள் எல்லாம் வந்து செஞ்சு கொடுங்க. உளுந்தங்களி, உளுந்தங்கஞ்சி இதெல்லாம் கொடுங்க. அதே போல் நாட்டுக்கோழி முட்டை கிடச்சிது அப்படின்னா பிராய்லர் இல்லாமல் நாட்டுக்கோழி முட்டை கிடச்சதுன்னா வாங்கி தினமும் ஒன்று ஒன்று கொடுங்க, வேக வச்சும் கொடுங்க. இல்லை அப்படின்னா அவங்க குடிப்பாங்க அப்படின்னா அப்படி கொடுங்க. ஏன்னா அம்மாலாம் எனக்கெல்லாம் அப்படி தான் கொடுத்தாங்க. பெரும்பாலும் உளுந்தங்களி நிறைய கொடுப்பாங்க. ஏன்னா அந்த பேக் பெயின்லாம் வராமல் இருக்கிறதுக்கு, நம்மளுடைய இடுப்பு எலும்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக வலுவாக இருக்கிறதுக்காக அதெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் இப்போல்லாம் வந்து நாகரிக காலத்தில் எல்லாம் மாறி போச்சு. இப்போ குழந்தைங்களும் அதெல்லாம் சாப்பிடவும் மாட்டாங்க. அதனால் அதோட நன்மைகளை சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் குழந்தைங்கள வந்து சாப்பிட வைங்க. அவங்களுக்கு எந்த டேஸ்ட்டில் பிடிக்குமோ அந்த டேஸ்ட்டில் செஞ்சு கொடுங்க. ஏன்னா அது அந்த அதோட சத்து நம்ம உடம்புக்குள்ளே போனால் போதும். அதனால பார்த்து பார்த்து செஞ்சு கொடுங்க. உளுந்து பொருட்களை அதிகம் செஞ்சு கொடுங்க. நல்லா சாப்பிட வைங்க. இப்போ சாப்பிட்ற அந்த சாப்பாடை தான் அந்த குழந்தைங்க வந்து கடைசி காலம் வரைக்கும் அவங்களுக்கு அந்த ஆரோக்கியமாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. பேக் பெயின்லாம் வராமல் நல்லா வலுவாக இருப்பாங்க. அதனால் நல்லெண்ணெய் வந்து நிறைய கொடுங்க. நல்லா செக்கில் ஆட்டின எண்ணெய், சுத்தமான எண்ணெயாக வாங்கிட்டு வந்து அந்த நல்லெண்ணெயிலேயே வந்து களியெல்லாம் களி செஞ்சு அந்த நல்லெண்ணெயை நடுவில் ஊற்றி இனிப்பு வேணால் இனிப்பு போட்டு கொடுங்க. இல்லை அப்படின்னா அந்த குழந்தை என்ன சாப்பிடுதோ அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா சாப்பிட வைங்க. நல்லா பார்த்துக்கோங்க. கங்க்ராட்ஸ் பாப்பா, நல்லா இரு, பார்த்து பத்திரமா இரு, நல்லா படிங்க, அம்மா சொல்கிறத கேளுங்க, எதுக்கு பயந்துக்காதீங்க, தைரியமாக இருங்க. அப்புறம் சுகந்தி அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, hi ma'am, super, congrats ma'am. எனக்கு வந்து ஒரே ஒரு டவுட்டு மேம், டெய்லி வீடு துடைக்கணுமா? நைட் நான்வெஜ்ஜு சாப்பிட்டு மார்னிங் வந்து குளிக்காமல் தீபம் ஏற்றலாமா? நான்வெஜ் நான் டுடே விளக்கு ஏற்றுவதற்கு ஸ்டார்ட் பண்ணுகிறேன். அகல் விளக்கு மட்டும்தான் ஏற்றணுமா? பூஜை ரூமில் ரெண்டு வாசலில் அஞ்சு விளக்கு ஏற்றினேன், இப்படி ஏற்றலாமா? நெய்வேத்தியம் வைத்தா வைத்து தான் விளக்கு ஏற்றணுமா மேம்? ப்ளீஸ் ரிப்ளை பண்ணுங்கள் மேம். அப்புறம் வந்து பூஜை ரூமில் உள்ள சாமி ஃபோட்டோவுக்கு டெய்லி பூ வைக்கணுமா வைக்கணுமா துடைக்கணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதாவது ஃபோட்டோவெல்லாம் துடைக்கணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நைட்டு நான்வெஜ்ஜு செஞ்சிட்டிங்க அப்படின்னா, நான்வெஜ்ஜு செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா காலையில் உங்களால் வீடு துடைக்க முடிஞ்சுது அப்படின்னா தொடச்சி விடுங்க. இல்லை அப்படியா குளிச்சுக்கோங்க. அதை கண்டிப்பாக குளிக்கணும். ஏன் அப்படின்னா இந்த பிரம்ம தோஷத்துக்கு எந்த தோஷம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம மனசுன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அது வந்து ஒரு மாதிரி உறுத்தலாக இருக்கும். அந்த உறுத்தலோடு போய் நீங்கள் எந்த ஒரு வேலைகளுமே செய்யாதீங்க. அதை வந்து சந்தோஷமாக செய்யணும். மன அமைதியோடவும் மன நிறைவோடவும் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதில் முழு பலன் கிடைக்கும். எப்போதுமே நான்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நைட்டு நான்வெஜ் சாப்பிட்றேன் அப்படின்னா காலையில் எந்திரிச்சோன்னா நான் வந்து குளிச்சுட்டு தான் தீபம் வைப்பேன். அதனால் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்றீங்க அப்படின்னா காலையில் குளிச்சிருங்க, குளிச்சுட்டே தீபம் வைங்க, அதுதான் நல்லது.
அதே போல் தினமும் நெய்வேத்தியம் வைக்கணுமான்னு கேட்டிருக்கீங்க. ஆமாம், தினமும் நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம். இதுக்காக நீங்கள் நிறைய பழங்கள் வாங்கணும், நிறைய வந்து சுவாமிக்கு தேவையான அத்தனை பொருட்களும் வாங்கி வைக்கணும் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டு சக்கரை எல்லார் வீட்லேயும் இருக்கும், கொஞ்சம் எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுருங்க. இல்லையா அது உலர் திராட்சை இருக்கும், இல்லை அப்படின்னா பாதாம் இருக்கும், பிஸ்தா இருக்கும், பேரிச்சம்பழம் இருக்கும், கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டு வாங்கிட்டு வந்து ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுக்கோங்க. ஒரு கால் கிலோ வாங்கிட்டு வந்தீங்கன்னா போதும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சுவாமிக்கு முன்னாடி நெய்வேத்தியமாக வச்சுட்டு சாமியை கும்பிட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேலே எடுத்து நாம் சாப்பிட்டுக்கலாம், பக்கத்தில் உள்ள குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கே கொடுக்கலாம். அப்படி வந்து வைங்க. அதுக்காக வந்து நனி நெய்வேத்தியம் நம்ம வந்து பொங்கல் செய்யணும், பாயசம் செய்யணும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. நேரம் இருந்தால் செய்யுங்க, இது இருந்தாவே போதும். அதே போல் பூஜை ரூம் ஃபோட்டோலாம் தினமும் துடைக்கணுமான்னு கேட்குறீங்க. அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. எப்போதுமே பார்த்தீங்கன்னா சும்மா வீட்டை தொடச்சிட்டு, பூஜை ரூமை தொடச்சிக்கிட்டு, ஃபோட்டோவை தொடச்சிட்டு, விளக்கு கழுவிட்டு எப்போதுமே இருக்காதிங்க. அதெல்லாம் தொடச்சிக்கிட்டு போயிருன்னு சொல்லுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு முறை நம்ம வந்து செஞ்சாலே போதும். இப்போ பூஜை பூஜை ரூமில் உள்ள ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மாதம் ஒரு முறை டைம் இருந்தது அப்படின்னா வாரம் ஒரு முறை செய்யுங்க. இல்லை அப்படின்னா மாதம் ஒரு முறை நல்லா வந்து தொடச்சிட்டு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருங்க, போதுமானது. அதுவே போதும். தினமுமே வந்து ஃபோட்டோஸ்லாம் துடைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து சிலைகள் வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள் வந்து எல்லா சிலைகளுக்கும் ஒரே சிலை, எல்லா சிலைகளையும் மொத்தமாக அதுக்குன்னு ஒரு தட்டம் வாங்கி வச்சுக்கோங்க. நல்லா பெரிய தட்டமாக எல்லா சிலைகளையும் அந்த தட்டத்துக்குள்ளே வச்சுட்டு சும்மா ஒரு அபிஷேகம், தண்ணியை பிடிச்சி நம்ம தண்ணியில் அபிஷேகம் பண்ணாவே போதும். அதுவே வந்து நல்ல ஒரு பலன் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் சிலைகளை மட்டும் எப்போதுமே வந்து தண்ணியில் வாரம் ஒரு முறை அபிஷேகம் செஞ்சுருங்க. வாரம் ஒரு முறை செய்ய முடியல அப்படின்னா கூட மாதம் ஒரு முறையாவது அந்த சிலைகளை வந்து தண்ணியில் வந்து கழுவிட்டு எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதே போல் டெய்லி வந்து பூ வைக்கணுமான்னு கேட்குறீங்க. பூ இருந்தது அப்படின்னா வைங்க, இல்லை அப்படின்னா சும்மாவே நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். நம்ம செடிகளில் உள்ள பூவை பறித்து கூட நம்ம வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். ஆனால் வச்ச பூவை அடுத்த நாள் வச்சு சாமி கும்பிடாதீங்க, அதை வந்து எடுத்துருங்க. பூ இல்லாமல் கூட கும்பிடலாம், ஆனால் காஞ்ச பூவை முதல் நாள் வச்ச பூக்களை வச்சு சுவாமி கும்பிடாதீங்க. அவ்வளோதான். நீங்கள் கேட்டதுக்கு எல்லாத்துக்குமே நான் பதில் சொல்லிட்டேன். இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து அலட்டிக்காதீங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு நம்ம செய்யக்கூடிய கடமையில் ஒன்று தான். இது வேலைன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு கடமை. அதனால் வந்து ரொம்ப போட்டுட்டு உழப்பிக்காமல் அலட்டிக்காமல், இப்போ பாருங்கள், நான் நெய்வேத்தியம் வைக்கிறேன். நம்ம வீட்டில் இருந்த அந்த நெல்லிக்காயை பறிச்சாந்து தான் நெய்வேத்தியம் வைக்கிறேன். சில டைம் கொய்யா மரத்தில் போய் ஒரு கொய்யா பழத்தை பறிச்சாந்து வைப்பேன். என்ன இருக்குதோ அதை வைப்பேன். சில டைம் திராட்சை தான் இருக்கும், உலர் திராட்சை, அதை எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து சாமி கும்பிட்டுக்குவேன். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் முதல் சொல்லுவாங்க, நம்ம வெளியில் ஹாலில் வச்சுருக்க இல்லையா விநாயகர், அவருக்கு முன்னாடி தீபம் ஏற்றையில் விநாயகருக்கு நெய்வேத்தியம் வைங்க அப்படின்பாங்க. அந்த இடத்துல நான் வந்து நெய்வேத்தியம் வைக்க முடியாத இடம் இல்லை. ஆனால் நான் பூஜை அறையில் விநாயகருக்கு நெய்வேத்தியம் வச்சு தான் நான் வந்து சாமி கும்பிட்றேன். அதனால் எல்லா விநாயகரும் ஒரு விநாயகர் தான். இப்போ விநாயகர் நம்ம வீடு ஃபுல்லாக இருக்கிறாங்க அப்படின்னா எல்லா இருக்கக்கூடிய ஒரு அத் அஞ்சு அஞ்சு விநாயகர் ஆறு விநாயகர் நம்ம வீட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னா ஆறு விநாயகருக்கும் கொண்டு நெய்வேத்தியம் வைக்கணுங்கிறது கிடையாது. ஒரு விநாயகருக்கு வச்சாவே போதும், அவரு விநாயகர் தான் இல்லையா? அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க அப்படி சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க முதல்லாம். ஏன்னா வந்து பூஜை அறைக்குள்ள நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு விநாயகர் வச்சுருக்கேன். அப்படிங்கிறப்போ நான் விநாயகருக்கு முன்னாடி நெய்வேத்தியம் வச்சிடுறேன். ஹாலில் உள்ள விநாயகருக்கு நான் வைக்கிறதில்லை அப்படின்னா டைம், அதாவது அந்த இடத்துல வைக்கக்கூடிய இடம் வந்து அந்த இடத்துல இல்லை, அதனாலேயே நான் வந்து விநாயகருக்கு உள்ளே நான் வச்சிருவேன். அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. எனக்கு எப்படி பிடிக்குதோ, எனக்கு எந்த மாதிரி மனநிறைவு கொடுக்குதோ அந்த மாதிரி தான் நான் என்னோடய வீட்டில் நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருக்காங்க, லலிதா சசிகுமார் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, வீட்டுக்கு முன்னாடி வச்சிருக்கக்கூடிய அந்த எல்லோ கலர் பிங்க் கலர்லாம் ஒரிஜினல் பிளான்டா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை நான் வந்து பல கமெண்ட்ஸ்லையும் சொல்லிட்டேன். இப்போ நிறைய பேர் இதை தான் கேட்குறீங்க, வீட்டுக்கு முன்னாடி நல்லா கொத்து கொத்தாக பூத்துருக்குது, இது என்ன பூவு, ஒரிஜினலாக இல்லை வந்து ஆர்டிஃபிஷியலா அப்படின்னு கேட்குறீங்க. அது வந்து ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ், அதான் ஃப்ளவர் தான் அது மீஷோவில் கிடைக்கிது. ஆனால் நான் வந்து மரம் மாதிரி செஞ்சு அங்கே நிறுத்தி வச்சுருக்கேன் ரெண்டு இடத்துலையும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் தனியாகவே ஒரு வீடியோஸ் கொடுத்துருக்கேன், அந்த மரம் நான் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அதே மாதிரி செஞ்சு வைங்க. நம்ம அந்த மீஷோவில் வந்து அந்த பூ வாங்குறது மட்டும்தான் காஸ்ட்டு, மற்றதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டான பொருட்களை வச்சு தான் இந்த மஞ்சப்பூ மரம், அந்த பிங்க் கலர் மரமெல்லாம் நான் வந்து செஞ்சு வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக இருக்கும் வாசலில். நம்ம வீட்டுக்கு வர்றவங்க எல்லாருமே இதை கேட்பாங்க, இது எங்கே வாங்குனீங்க, என்ன ரேட்டு அப்படின்னு. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருந்த பழைய பெயிண்ட் டப்பா ரெண்டு டப்பா, வீட்டில் வெட்டின அந்த மரத்தோட கிளைகளை வச்சு அந்த பூ மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சு அதை வந்து நூலில் கட்டி கட்டி விட்டுருக்கிறேன். அதை வந்து தனியாக உங்களுக்கு ஒரு பதிவாகவே கொடுத்துருக்கேன், பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இஷ்டம் இருந்தால் நீங்கள் அது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் அபிராமி அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து அந்த சிஸ்டர் கேட்டிருக்காங்க, நாங்கள் வீடு கட்டலான்னு இருக்கோம் சிஸ், எங்கள் லேண்ட் வந்து சேல்ஸ் ப பண்ணிட்டு கட்டலான்னு இருக்கோம், எங்களுக்காகவும் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க சிஸ், அந்த நல்ல விஷயம் நடந்ததும் உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன் சிஸ் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கும் சிஸ்டர். சீக்கிரமே நீங்கள் வீடு கட்டுவீங்க. உங்களுடைய லேண்ட் வந்து நல்ல ஒரு விலைக்கு போகும். நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுடைய கனவுகள் நினைவாகவும் கண்டிப்பாக வந்து இந்த வருஷம் நீங்கள் இப்போ தை மாதம் ஆரம்பித்தோடனே நீங்கள் வந்து வீடு கட்டுவீங்க. அதை வந்து நீங்கள் கட்ட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா எனக்கும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுக்குவேன்.
கண்டிப்பாக மனசார சொல்கிறேன், நீங்கள் வீடு கட்டுவீங்க. உங்களுக்காக நான் வந்து கடவுள்கிட்ட இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா வீடுங்கிறது ஒவ்வொரு பெண்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஆண்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வேலைக்கு போவாங்க, வந்து தூங்குறதுக்கு ஒரு இடம் வேணும், அவ்வளோதான். ஆனால் பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீடு தான் எல்லாமே, உலகம் சொர்க்கம் எல்லாம் வீடு தான். அதனால் வீடு கட்டணுங்கிற எண்ணம், சந்தோஷம் எல்லாமே ஒவ்வொரு பெண்களுக்கும் தான் அதிகமாக இருக்கும். கனவுகள் அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு இடத்துல பார்க்குறோம் அப்படின்னா, அப்பா இது மாதிரி நம்ம ஒரு வீடு கட்ட முடியுமா அப்படிங்கிற ஏக்கங்களும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய எல்லா ஏக்கங்களும் கனவுகளும் நிறைவேறுறது இந்த தை மாதத்தில் கண்டிப்பாக நடக்கும். நான் வேண்டிக்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் வீடு கட்டுவீங்க. நல்ல ஒரு விலைக்கு உங்களுடைய லேண்ட் வந்து சேல்ஸ் ஆகும். ஆனதுக்கப்புறம் நீங்கள் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எனக்கு ஒரு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். அதே அபிராமி சிஸ்டர் தான் மறுபடியும் கமெண்ட்ஸில் கேட்டிருக்காங்க, சிஸ்டர் பீரியட் டைமில் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றலாமா சிஸ்டர்?
ஓகேவா?
எத்தனை நாள் வந்து எத்தனை நாள் வரைக்கும் செய்யக்கூடாது சிஸ்டர், கொஞ்சம் சொல்லுங்கள் சிஸ். உங்களை மாதிரி எல்லாம் செய்ய முடியாது முடியாது சிஸ்டர், என்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்கிற சிஸ், அதுவே எனக்கு மன நிறைவாக இருக்கும் சிஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. பீரியட் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம இப்போ வந்து எப்போதுமே இப்போ நம்ம அப்பையிலேருந்து அம்மா காலங்கள்லேருந்து நம்ம என்ன பீரியட் டைமில் நம்ம ஒதுங்கி தான் இருந்திருக்கோம். அப்படிங்கிறப்போ நம்ம வந்து அதை செய்கிறதுக்கு மனசு வந்து அச்சப்படும். என்னதான் வந்து இப்போ நிறைய பேர் இப்போ சொல்கிறாங்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் தீட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது, நம்ம வந்து தீபம் ஏற்றலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, மூணா நாள் ஏற்றலாம் அப்படிலாம் சொல்கிறாங்க. நீங்கள் மூணா நாள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா மூணா நாள் நீங்கள் தீபம் ஏற்றிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை முதல் நாளே நீங்கள் வந்து ஏற்றணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் உங்களுடைய மனசு அதுக்கு ஒத்து வருமா அப்படிங்கிறத யோசிங்க. ஏன்னா வந்து நம்ம அப்பையிலேருந்தே வந்து இப்படி தனியாக நம்ம வந்து விலக்கி இருந்துட்டோம். தெய்வங்களுக்குன்னு ஒரு மரியாதை கொடுப்போம் இல்லையா? அப்படி இருந்தது இப்போ இருந்துட்டதுக்கு அப்புறம் நான் ஒரு விஷயத்தை அதெல்லாம் இல்லை நீங்கள் போய் தீபம் ஏற்றுங்க அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா அது உங்களுடைய மனசை வந்து ரொம்ப பாதிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய மனசு என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க. அன்னைக்கு ஒரு மூணு நாள் வரைக்கும் தீபம்லாம் ஏற்ற வேண்டாம். ஏன்னா நம்ம அப்பையிலேருந்தே அப்படி தான் பழகியிருக்கோம். அது மூட நம்பிக்கையாக இருந்தாலுமே நாம் அப்படி தான் பழகியிருக்கோம். அன்னைக்கு வந்து நம்ம வந்து ரெஸ்ட்டில் தான் இருக்க சொல்லியிருக்காங்க. அது வந்து அப்போ நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போனது என்ன அப்படின்னா, அந்த டயத்தில் அந்த கர்ப்பப்பையெல்லாம் ரொம்ப வீக்காக இருக்கும், அந்த நேரத்தில் வேலை செய்யக்கூடாது, பெண்கள் வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அந்த காலத்தில் வந்து நம்மளை வந்து ஒதுக்கி வச்சு நம்மளுக்கு ரெஸ்ட்டு கொடுத்தாங்க. ஆனால் இப்போ உள்ள காலங்களில் என்ன பண்ணுறோம், எங்களுக்கு ரெஸ்டெல்லாம் வேண்டாம், நாங்கள் வேலை செய்வோம் அப்படின்னு தான் எல்லோரும் நிற்கிறோம் இல்லையா? அதனால ரெஸ்ட் எடுங்க. ஒரு மூணு நாள் கழிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து எப்போதும் போல் வீடெல்லாம் நீங்கள் தொடச்சி விட்டுட்டு நம்ம எப்போதும் செய்கிற வேலைகள்லாம் தொடச்சி விட்டுட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தீபம் ஏற்றுங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம ஏற்றணும் அப்படின்னா நம்மளுடைய மனசு ஒத்து வராது, மனசு ஏற்றுக்காது. அதனால் மன அமைதிக்கு தான் நம்ம ஒவ்வொரு வேலைகளுமே செய்கிறோம். மனசு நிறைவாக இருக்கணும். மனசு நிறைவாக இருந்தாவே நம்ம வீட்டில் எல்லாமே நிறைவாக இருக்கும். அப்படிங்கிறப்போ நாம் அதை வந்து ஒரு உறுத்தலோடு போய் எந்த ஒரு காரியங்களையும் செய்யக்கூடாது. மனசு அமைதியோடவும் மனசு சந்தோஷத்தோடவும் செஞ்சோம் அப்படின்னா அதில் வந்து எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் தீபம் ஏற்றுங்க. உங்களுடைய மனசு சொல்கிறத நீங்கள் கேளுங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை தான், முருகருக்கு ரொம்ப உகந்த நாள். இந்த முருகர்கிட்ட பல விஷயங்கள் சொல்லி எனக்கு நடந்திருக்கு. அதே போல் நம்ம வீட்டுக்கு கற்பக விநாயகர் வந்த அந்த நேரத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா பல விஷயங்கள் நல்ல விஷயங்களாகவே நடக்குது. யாம் இருக்கும் இடத்தில் செல்வம் கொளிக்கும் அப்படிங்கிற ஒரு தாரக மந்திரத்தில் தான் கற்பக விநாயகர் வந்து அமர்ந்திருப்பார் எந்த ஒரு இடத்துலையுமே. இப்போ என் வீட்டில் வந்து அமன் அமர்ந்து உட்கார்ந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வெற்றிகரமாகவே நடக்குது. அதே போல் வெற்றிக்கனின்னு சொல்லுவாங்க, அந்த நம்மளுடைய நெல்லிக்கனியை வந்து ஒரு வெற்றிக்கனின்னு தான் சொல்லுவாங்க. இதை ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸ்லேயே சொல்லியிருந்தாங்க. நான் வந்து வீடியோஸில் வந்து அந்த ஷார்ட்ஸில் வந்து நெல்லிக்காயை வந்து அப்படியே காட்டியிருந்தேன். அவங்க வந்து அதை பறித்து கொண்டே முருகருக்கு வைங்க சிஸ்டர்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து நான் கொஞ்சம் பெருசாகட்டும் அப்படின்னு தான் விட்டுருந்தேன். அதனால் வந்து அவங்க சொன்னதுமே எனக்கும் அவ்வளோ சந்தோஷம். அதே போல் அன்னைக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒன் லேக் நம்மளுடைய சேனல் ரீச் ஆகிற அன்னைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிக்கனியை பறித்து கொண்டு இரண்டு பேருக்கும் அண்ணன் தம்பி முருகர் விநாயகர் ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல வச்சுருக்கேன். அவங்களுக்கு அழகாக நெய்வேத்தியமாக வச்சு அன்னைக்கு வந்து வழிபாடு செஞ்சேன். ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. அன்னைக்கும் சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து தொண்ணூற்றி ஒம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இருந்தது. ஒரு நூறு வரணும். இந்த நூறுக்காக பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். எப்படியும் இன்றைக்கி மூணு நாலு மணி ஆகிடும் நூறு வர்றதுக்கு அப்படின்னு. ஆனால் காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா நான் சாமி கும்பிட்டது ஏழு மணி. ஆனால் பத்து மணி பத்தே முக்காலுங்கிறப்போ எனக்கு வந்து ஒன் லேக் ரீச் பண்ண ஆயிடுச்சு. பதினொன்னே முக்காலுங்கிறப்போ ஒன் லேக் ரீச் ஆகிடுச்சு. அவ்வளோ ஒரு சந்தோஷம். உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நடந்தது ஒரு மிராக்கிள் மாதிரி தான் நடந்தது. எனக்கு வந்து இதை வந்து vlogல நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதே போல் எங்கேயாவது நெல்லிக்கனி கிடச்சிது அப்படின்னா நீங்கள் வேண்டுதலை வச்சு இதை முருகருக்கு விநாயகருக்கு வச்சுட்டு நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்குதான்னு நீங்கள் பாருங்கள். எனக்கு அது நடந்தது. அதனால் நானும் உங்கள் எல்லாருக்காகவும் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியட்டும். நீங்களும் வேண்டக்கூடிய எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக இருக்கணும் அப்படின்னா இந்த வெற்றி கனியை வந்து படைச்சி உங்களுடைய வேண்டுதலை வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நடக்குதான்னு பாருங்கள். நடந்ததுன்னா எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதெல்லாம் ஒரு சின்ன விஷயந்தான். எனக்கு நல்லது நடந்தது, உங்களுக்கும் அதே மாதிரி நடக்கணும் அப்படின்னு நான் மனசார நினைக்கிறேன். உங்களுடைய ஏக்கங்கள், கனவுகள், நிறைவேறாத ஆசைகள் எது இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து வெற்றி கிடைக்கும்.
அன்றைக்கி தான் நம்ம வீட்டில் வந்து இந்த டிஷ்வாஷர் வந்து மாற்றுக்கு வந்தாங்க. இந்த vlog வந்து இன்றைக்கி காலையிலே நான் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுத்துட்டேன். பார்க்காதவங்க பாருங்கள், அது எப்படியெல்லாம் you use ஆகுது அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு வீடியோவே கொடுத்துருக்கேன். ஆனாலும் இதில் வந்து சில விஷயங்களை நான் சொல்கிறேன். ஏன்னா அதிலெல்லாம் சில விஷயங்களை சொல்ல மறந்துட்டேன், அதனால் இதில் நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த மிஷின் வந்து உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. நம்மளுக்கு டைம் இல்லாதப்போ, நம்மளுக்கு அதிக வேலைகள் இருக்கிறப்போல்லாம் இந்த மிஷினில் நம்ம வந்து பாத்திரங்களை கழுவிக்கலாம். ரொம்ப சூப்பராக வந்து விளக்கி கொடுக்குது. இதில் எந்தெந்த பாத்திரங்கள் வைக்கக்கூடாது அப்படின்னா, பிளாஸ்டிக் பாத்திரம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஈய பாத்திரம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் ஒரு தட்டம் வச்சு தான் விளக்குனேன், ஒன்றும் ஆகலை, சூப்பராக பளபளன்னு தான் வந்தது. அது சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் உருகிற மாதிரி இருக்கக்கூடிய எந்த பாத்திரங்களுமே வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுபோல் பித்தளை பாத்திரம், இன்னைக்கு காலையில் அந்த வீடியோவில் கூட நான் காலையில் கொடுத்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வீடியோவில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சாமி பொருட்கள் எல்லாம் விளக்கலாமா அப்படின்னு. அதெல்லாம் விளக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் வச்சு விளக்கக்கூடாது. அதே போல் ஒரு சிஸ்டர், நான் அஞ்சு வருஷமாக அந்த மெஷின் யூஸ் பண்ணுறேன், ரொம்ப சூப்பராக இருக்குது சிஸ்டர்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டியாக இருந்தது. ஏன் அப்படின்னா, அதாவது ஒரு பயமாக தான் வாங்கினேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ. ஏன்னா அறுபத்தெட்டாயிரங்கிறது சின்ன அமௌண்ட்டு கிடையாது, நம்மளாம் ஒரு நார்மல் ஃபேமிலிக்கு அதெல்லாம் பெரிய அமௌண்ட் அப்படிங்கிறப்போ யோசித்து யோசித்து தான் வாங்கினேன். அவங்க வந்து சொன்னதுக்கப்புறம் ரொம்ப மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டும் எனக்கு வந்து மனசுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது. அழகாக வந்து நீட்டாக வந்து ப்ளம்பிங் எல்லாம் அந்த பசங்க செஞ்சு கொடுத்தாங்க. எப்போதுமே நம்ம வீட்டில் செய்கிற பசங்க தான் அழகாக நீட்டாக செஞ்சு கொடுத்தாங்க. அதில் வந்து அந்த ப்ளம்பிங் செஞ்சதெல்லாம் நான் வந்து வீடியோஸில் காட்டலை, ஏன்னா வீடியோ எடுத்திருந்தேன், அது எதுலேயே போய் நடுவில் இருந்துக்குச்சு. நான் வந்து அதில் எடிட் பண்ணுறதில் விட்டுட்டேன். இப்போ வந்து அந்த ப்ளம்பிங் பண்ணுறதை பண்ணியிருக்கதை நான் வந்து காட்டுறேன், அப்படியே பாருங்கள். எதுக்காவது உங்களுக்கு யாருக்காவது எங்கேயாவது ஒரு ஐடியா கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ அப்படியே வந்து அந்த ஓரத்துலேயே கொண்டு போய் கீழே அப்படியே சிங்குக்குள்ளே இறக்கி விடுறாங்க. அதே போல் பைப்லைன் வந்து நம்மளுடைய ஃபில்டர்லேருந்து ஃபில்ட்ரு பைப்லேருந்து எடுத்து இந்த இதுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. எப்போதுமே பைப் வந்து ஆன்லேயே தான் இருக்கும். அது தேவைப்படுறப்போ அது வந்து தண்ணி எடுத்துக்கும், தேவையில்லாதப்போ அது வந்து நிறுத்திக்கும். நம்ம வாஷிங் மிஷின் மாதிரி தான், ஒன்றும் வந்து ரொம்ப அலட்டிக்கணும் பயந்துக்கிறதுங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப பளபளன்னு ரொம்ப நீட்டாக பளிச்சுன்னு விளக்கி கொடுக்குது. நல்லா ஹாட் வாட்டரில் நீட்டாக சுத்தம் பண்ணி கொடுக்குது. ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை வந்து விலாகாவும் நான் கொடுத்துருக்கேன், பாருங்கள். அதில் எப்படியெல்லாம் பாத்திரம் விளக்குச்சு அப்படிங்கிறதெல்லாம் நான் காட்டியிருக்கேன், பாருங்கள். இல்லை அப்படின்னா இந்த வீடியோவில் எண்டு ஸ்க்ரீனில் அதோட வீடியோஸ் வந்து நான் கொடுத்துருப்பேன், அதை நீங்கள் டச் பண்ணாலும் அது ஃபுல் வீடியோ பார்க்கலாம். இந்த மாதிரி தான் இதில் இங்கே வந்து பைப்பிங் பைப் லைன் பண்ணியிருக்குது. நான் அந்த வீடியோவில் அதை வந்து காட்டாமல் விட்டுட்டேன்.
இது வந்து அவுட்லைன் வர்ற பைப்பு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மேலே அந்த ஃபில்டர்லேருந்து இன்புட் இன்லைன் உள்ளே போகுது. அந்த இன்வெர்ட்டர்னு சொல்லுவோம்ல, இன்புட்டுங்கிறது அது வந்து அப்படியே நம்ம உள்ளே போகுது. இது வந்து அவுட்லைன் வெளியில் போகுது. இந்த மாதிரி தான் இங்கே வந்து பைப் லைன் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது. இந்த விஷயங்கள் எல்லாமே அன்னைக்கு தான் நடந்தது. அதனால் வந்து என்னோடய நம்பிக்கை, ஒருவேளை அந்த வெற்றிக்கனியை வச்சோன்னே தான் இவ்வளோ விஷயம் நடந்ததா அப்படின்னு. அப்புறம் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்தோடனே அப்படியே ஹஸ்பண்ட் காலில் கும்பிட்டு விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிக்கிட்டேன். அதெல்லாமே உங்களுக்கு ஒரு விலாகாவே நான் கொடுத்துட்டேன். அதனால் இதில் வந்து ரொம்ப விரிவாக்கமாலாம் நான் வந்து காட்டலை. அன்றைக்கி என்ன நடந்ததுங்கிறத சிம்பிளாக வந்து அப்படியே காட்டியிருக்கேன். செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா முருகருக்கு உகந்த நாள். அந்த நாளில் எல்லாமே வெற்றிகரமாக நடந்தது. மனசுக்கு மனநிறைவாக இருந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அன்னைக்கு நாள். என்னைய வந்து கையிலே பிடிக்க முடியல அன்னைக்கு, அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தேன். அதே ஒரு ஹாப்பியாக உங்ககிட்டயும் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லாரும் வந்து கங்க்ராட்ஸ் சொல்லியிருந்தீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம வந்து வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே போகணும். அதெல்லாம் உங்களுடைய கையில் தான் இருக்குது. ஓகேவா? கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.